உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நாம் நவம்பர் ஒன்று, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் ஒன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, படுஸ்சீகே கார்த்திகை சுக்ல பக்ஷம். திதி தசமி திதி இன்று காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஏகாதசி திதி தொடங்கி நவம்பர் இரண்டாம் தேதி காலை ஏழு மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் சதபிஷா நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் இரண்டாம் தேதி மாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் துருவ யோகம் இன்றிரவு இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வியாகாத யோகம் தொடங்கி நவம்பர் இரண்டாம் தேதி இரவு பதினொன்று மணி பத்து நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் கர கரணம் இன்று காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் இரவு எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். மேலும் அதன் பிறகு விஷ்டி கரணம் தொடங்கி நவம்பர் இரண்டாம் தேதி காலை ஏழு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஒன்பது மணி இருபத்து மூன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஆறு மணி முப்பத்து ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் இரவு பன்னிரண்டு மணி இருபத்து மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் துசாரபஸ்பாச்சிமோம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் சூத் காலை ஐந்து மணி முதல் ஐந்து மணி நாற்பத்து எட்டு வினாடி வரை இருக்கும். அமிர்த காலம் காலை பதினொன்று மணி பதினேழு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். சுனப்பத்தோன அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று ஆனந்த யோகம் மாலை ஆறு மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு காலதண்ட யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்து ஆறு நிமிடத்திற்கு நிகழும். இச்தாவத சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்து நான்கு மணிக்கு நிகழும். ரிட்டி சந்திரோதயம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடத்திற்கு நிகழும். பச்சிஸ்தாத்தா சந்திர அஸ்தமனம் இரவு இரண்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்களுக்கு நிகழும். ஏத்த சித்தஸ்தா சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். இப்போது இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் எட்டு வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். ஒன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று பல்வேறு பொறுப்புகள் உங்களை சுற்றியுள்ளன. ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்க வேண்டிய அழுத்தம் உணரப்படலாம். ஆனால் மனதின் தெளிவும் ஒருமைப்பாட்டும் தான் உங்களை முன்னேற்றும் உண்மையான சக்திகள் என்பதை மறக்காதீர்கள். உங்கள் நம்பிக்கைகளையும் மதிப்புகளையும் உறுதியாக பிடித்திருங்கள். அவையே நீடித்த வெற்றியின் அடிப்படை. இன்றைய நாள் உங்கள் சிந்தனைக்கும் படைப்பாற்றலுக்கும் புதிய உயிர் ஊட்டும் ஒரு அரிய வாய்ப்பை வழங்குகிறது. அனுபவமிக்க ஒருவரின் வழிகாட்டுதல் இன்று உங்களை சரியான பாதைக்கு இட்டுச் செல்லக்கூடும். அரசியல் அல்லது சமூக வட்டாரங்களில் உள்ள தொடர்புகள் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரலாம். மன அமைதிக்காக வீட்டுக்கும் வேலையிடத்துக்கும் இடையில் சமநிலையை நிலைநாட்டுவது மிக அவசியம். தன்னம்பிக்கை இன்று உங்கள் மறைக்கப்பட்ட ஆயுதமாக மாறும். அதுவே உங்களை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லும். குடும்பமே உங்கள் உண்மையான பலம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களுடன் இனிமையாக இருங்கள். கோபம் உறவுகளில் விரிசல் உண்டாக்காதபடி தன்னடக்கத்தை காத்துக் கொள்ளுங்கள். நாளின் ஒரு கட்டத்தில் அமைதியும் ஆனந்தமும் உங்களை ஆட்கொள்ளும். மேலும் குழந்தைகள் அல்லது வாழ்க்கை துணையிடமிருந்து வரும் ஒரு சிறிய நல்ல செய்தி உங்கள் இதயத்தில் மகிழ்ச்சியின் ஒளியை ஏற்றும். பல சிறிய விஷயங்களில் இன்று காட்டும் உங்களின் கவனம் நாளைய பெரிய வெற்றிகளுக்கான அடித்தளமாக மாறும். இன்றுக்கு உங்கள் வாழ்க்கை துணை வழக்கத்தை விட அதிகமாக அன்பும் புரிதலும் காட்டுவதை நீங்கள் உணர்வீர்கள். இது உங்களின் நாளை இன்னும் இனிமையாக்கும். பணிவும் எளிமையும் மனிதனின் குணநலனை காக்கும் இரு சிறகுகள் என்பதால் உங்கள் நடையில் மென்மையையும் நேர்மறையான அணுகுமுறையையும் பேணுவது மிகவும் முக்கியம். மனதில் நல்ல ஆற்றல் நிலைத்திருக்கும் போது எந்த சிக்கலும் சுலபமாக தீரும். மேலும் தன்னம்பிக்கை வளரும்போது அதன் ஒளி உங்கள் முகத்திலும் நடத்தையிலும் பிரகாசமாக வெளிப்படும். இன்று மத பணிகள், சமூக சேவைகள் அல்லது ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடும் வாய்ப்பு கிடைக்கலாம். இது உங்கள் உள்ளத்துக்கு ஒரு புதிய சிந்தனையையும் அமைதியையும் அளிக்கும். புதிய தொடக்கங்களுக்கும் பயணங்களுக்கும் இன்று சூழ்நிலை உகந்ததாக இருக்கும். எனவே உங்கள் இலக்கை நோக்கி ஒருமைப்பாட்டுடன் கவனம் செலுத்துங்கள். சிறிய விஷயங்கள் கூட உணர்ச்சியை பாதிக்கக்கூடிய நாளாக இருக்கலாம். எனவே பொறுமையையும் கட்டுப்பாட்டையும் கைவிடாதீர்கள். நிதி முடிவுகளில் அவசரம் காட்டாமல் நிதானமாக பரிசீலியுங்கள். ஏனெனில் ஒரு சிறிய தவறு கூட எதிர்பாராத சிக்கலை உருவாக்கலாம். நண்பர்களுடன் சிறிது நேரம் செலவிடுவது மன அழுத்தத்தை குறைத்து நிம்மதியை கொடுக்கும். ஆனால் பணியிடத்தில் கருத்து வேறுபாடுகள் எழுந்தால் வார்த்தைகளில் நிதானத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கடைபிடிப்பது மிக அவசியம். இன்று நிதி சார்ந்த எந்த முடிவையும் எடுக்கும்போது மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் ஒரு சிறிய தவறும் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். உறவுகளில் தோன்றும் குழப்பங்களை தீர்க்க நம்பகமான ஒருவரின் ஆலோசனை அல்லது அனுபவமிக்க நிபுணரின் வழிகாட்டுதல் உங்களுக்கு சரியான திசையை காட்டும்.
உடல் நலத்தை மேம்படுத்த உங்கள் உணவு பழக்கத்திலும் அன்றாட வாழ்விலும் சிறிய ஆனால் நேர்மறையான மாற்றங்களை சேர்க்குங்கள். நாள் முழுவதும் குடும்ப பொறுப்புகளிலும் சமூக செயல்பாடுகளிலும் ஈடுபட நேரிடலாம். அங்கு நண்பர்கள் உங்களுடன் தோளோடு தோள் நின்று உதவ தயார் நிலையில் இருப்பார்கள். சில முக்கியமான தகவல்கள் இன்று உங்களுக்கு தெளிவான பார்வையை கொடுக்கலாம். ஆனால் உங்கள் கருத்துக்களுடன் எல்லோரும் ஒத்துப்போவதில்லை என்பதால் சிந்தனையிலும் நடத்தையிலும் நெகிழ்வை பேணுவது அறிவார்ந்ததாகவும். வணிகத்துறையில் புதிய உற்சாகமும் செயல்பாடுகளும் தென்படும். அதே நேரத்தில் சக ஊழியர்களுடன் கருத்து மோதல்கள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது அவசியம். உறவுகளில் மரியாதையும் உணர்ச்சிகளுக்கான அக்கறையும் உங்கள் முன்னுரிமையாக இருக்க வேண்டும். சிறிது நேரம் அமைதியாக தன்னிலை ஆராய்வது உங்கள் மன அமைதியை உறுதிப்படுத்தும். காதல் உறவுகளில் இனிமையும் குடும்ப சூழலில் ஒழுக்கத்துடனான நல்லிணக்கமும் நிலவக்கூடும். நண்பர்களிடமிருந்து வரும் உண்மையான அன்பும் ஆதரவும் உங்கள் நாளை சிறப்பாக முடிக்கச் செய்யும். இன்று நண்பர்களுடன் மகிழ்ச்சியையும் சிரிப்பையும் பகிர்ந்து கொள்ள சிறந்த நாள். ஒரு சிறிய சுற்றுலா, சுவாரஸ்யமான திரைப்படம் அல்லது சுறுசுறுப்பான நைட் அவுட் போன்ற திட்டங்கள் மன அழுத்தத்தையும் சோர்வையும் சில நிமிடங்களில் மறையச் செய்யும். பழைய ஒரு நண்பர் திடீரென தொடர்பு கொண்டு இனிய நினைவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கலாம். வாழ்க்கை துணையுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் அமைதியும் புத்திசாலித்தனமும் கலந்த அணுகுமுறை அவற்றை எளிதில் தீர்க்கும். தனியாக இருப்பவர்களுக்கு இன்று விதி ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கலாம். மனசை தொடும் ஒருவரின் வருகை உங்கள் உலகையே மாற்றக்கூடும். பயணங்களில் அல்லது வீட்டில் ஸ்புத்தான் சிறிய தவறுகள் நிகழாமல் இருக்க இருக்க கவனமாக இருங்கள். மேலும் வேலைக்கும் தனி வாழ்க்கைக்கும் இடையில் சமநிலையை பேணுங்கள். புதிய உறவு ஆரம்பித்திருப்பவர்கள் அந்த பிணைப்பில் மேலும் ஆழத்தையும் இனிமையையும் உணரக்கூடும். உங்களுடைய துணையை கவர பெரிய முயற்சிகள் தேவையில்லை. உண்மையான புன்னகையும் அன்பான பார்வையும் அவர்களின் இதயத்தை தொடுவதற்கு போதுமானவை. இன்று உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளின் கதவுகள் திறக்கப்படும் நாள். பணியிடத்தில் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் அல்லது சர்வதேச வணிக தொடர்புகள் உருவாகக்கூடும். அங்கு உங்களை ஊக்குவிக்கும் மற்றும் உங்களின் திறமையை மதிக்கும் சில முக்கிய நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பும் புத்திசாலித்தனமான முடிவுகளும் மேலதிகாரிகளின் பாராட்டை பெற்றுக்கொண்டு தொழிலில் புதிய உயரங்களை அடைய உதவும். இதுவே உங்கள் வேலை அல்லது வணிகத்தின் அடுத்த கட்டத்திற்கான உறுதியான திட்டங்களை அமைக்கச் சிறந்த தருணம். தைரியம், தெளிவு மற்றும் உறுதியே இன்றைய உங்கள் வெற்றியின் மூன்று முக்கிய ஆதாரங்கள். நீண்ட காலமாக தமது உழைப்பு இப்பொழுது பலனளிக்கத் தொடங்கியுள்ளதால் உங்கள் பெயரும் செல்வாக்கும் பணியிடத்தில் பெருகும். வணிகத்தில் விரிவாக்கத்திற்காக புதிய உத்திகளை கையாளவும், சந்தை நிலையை வலுப்படுத்த தொழில்நுட்பத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தவும். பெரிய சாதனைகள் உடனே வராவிட்டாலும் சிறிய விஷயங்களில் முழுமையுடன் செயல்படுவதில்தான் வெற்றியின் உண்மையான தொடக்கம் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
உங்கள் கருத்துக்களை தெளிவாகவும் நம்பிக்கையுடனும் வெளிப்படுத்துவது இன்று உங்கள் முன்னேற்றத்திற்கான முக்கிய திறவுகோலாக இருக்கும். தொழில் உலகில் உங்கள் பிம்பம் இன்று பிரகாசிக்கும். மேலும் எதிர்காலத்தில் முக்கிய விற்பனை அல்லது ஒத்துழைப்பு முயற்சிகளில் பிரதான பங்காற்றும் வாய்ப்பும் உருவாகலாம். இன்று உங்கள் ஆழமான புரிதலும் நிதானமான சிந்தனையும் வெற்றிக்கான முக்கிய திறவுகோள்களாக செயல்படும். வணிகத்துறையில் முன்பு திட்டமிட்ட முயற்சிகள் செல்வாக்கு மிக்க நபர்களின் ஆதரவுடன் இப்பொழுது நன்கு பலனளிக்கத் தொடங்கும். மேலும் அதன் நல்ல விளைவுகள் தெளிவாக வெளிப்படும். ஆனால் பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் அல்லது சிறிய மோதல்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையுடனும் அமைதியான அணுகுமுறையுடனும் செயல்படுவது புத்திசாலித்தனமாக இருக்கும். சந்தையில் நீண்ட நாளாக நிலுவையில் இருந்த பணம் இன்று மீண்டும் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இது உங்களுக்கு நிதி நிம்மதியையும் உற்சாகத்தையும் தரும். ஆரோக்கியம் குறித்து கவனமாக இருங்கள். வானிலை மாற்றங்களால் உடல் சோர்வு அல்லது சளி போன்ற சிறிய பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கு சத்தான உணவும் ஒழுங்கான வாழ்க்கை முறையும் அவசியம். உங்கள் உள்ளார்ந்த மகிழ்ச்சியும் அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் திறனும் உங்களை அனைவருக்கும் நெருக்கமாக்கும். உங்கள் நேர்மறையான எண்ணங்களும் நகைச்சுவை உணர்வும் பலருக்கு ஊக்கமாக இருக்கும். ஆனால் சிலர் அதை பொறாமையுடன் பார்க்கக்கூடும் என்பதால் எளிமையுடனும் தாழ்மையுடனும் முன்னேறுங்கள். இன்றைய நாள் சனிக்கிழமையின் தாக்கத்தினாலும் கும்பராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதாலும் கர்மம், ஒழுக்கம், பொறுமை மற்றும் சுய சுயபரிசோதனை ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கும். துர்வயோகம் மற்றும் வணிஜ கரணம் காரணமாக சில செயல்களில் நிலைத்தன்மையும் பொருளாதார லாபத்திற்கான அறிகுறிகளும் தென்படுகின்றன. இருப்பினும் இரவில் வியாகாத யோகத்தின் தாக்கம் வருவதால் அவசரமான அல்லது ஆபத்தான செயல்களை தவிர்க்க வேண்டும். இன்று செய்ய வேண்டிய நான்கு செயல்கள் மற்றும் செய்யக்கூடாத நான்கு செயல்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றிற்கும் காரணமும் விளக்கப்பட்டுள்ளது. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, உங்கள் செயல்களில் ஒழுக்கத்தையும் நேர நிர்வாகத்தையும் கடைபிடிக்கவும். சனிக்கிழமை சனி பகவானுக்குரிய நாள். அவர் கர்மத்திற்கும் காலத்திற்கும் அதிபதி. இன்று ஒழுக்கத்துடன் செய்யப்படும் செயல் நீண்டகால வெற்றியை சுணர்க்கும். சொடரிங் கடினமாக உழைத்து பொறுமையுடன் செயல்படுபவர்களுக்கு இன்று விசேஷ பலன்கள் கிடைக்கும். இரண்டு, தேவைப்படுபவர்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள். குறிப்பாக எள், எண்ணெய் அல்லது கருப்பு ஆடை தானம் செய்யுங்கள். சனி பகவானை பிரியப்படுத்த ஒரு சிறந்த வழியாகும். இப்படி செய்வதால் கர்ம வினைகளின் சுமை குறைந்து வாழ்வில் பொருளாதார நிலைத்தன்மை உண்டாகும். ஒன்று, நீண்ட கால நிதி அல்லது வணிக திட்டத்தை தீட்டுங்கள். சந்திரன் கும்ப ராசியில் இருக்கிறார். இது திட்டங்கள் மற்றும் புதுமைகளின் குறிகாட்டியாகும். இன்று உங்கள் எதிர்காலத்திற்காக உறுதியான நிதி திட்டத்தை உருவாக்கலாம் அல்லது ஒரு முதலீட்டிற்கான கட்டமைப்பை தயாரிக்கலாம். இரண்டாவது, தியானம், யோகா அல்லது சுய பரிசோதனை செய்யுங்கள். துருவ யோகம் நிலைத்தன்மையையும் மனோபலத்தையும் பலப்படுத்துகிறது. இன்று மனதை அமைதியாக வைத்து தியானம் செய்வதால் மனசமநிலை மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். இது எதிர்கால செயல்களுக்கு நன்மை பயக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? ஒன்று, ராகு காலத்தில் காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் மணிஷ்டம் வரை எந்த ஒரு புதிய செயலையோ அல்லது நிதி பரிவர்த்தனையோ செய்யாதீர்கள். இந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்கள் தடை, குழப்பம் அல்லது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக எந்த ஒரு ஆவணத்திலும் கையெழுத்திடுவதையோ அல்லது புதிய ஒப்பந்தம் செய்வதையோ தவிர்க்கவும். இரண்டாவது, கோபத்திலோ அல்லது ஆவேசத்திலோ முடிவெடுக்காதீர்கள். கும்பராசியில் உள்ள சந்திரன் சிந்திக்கும் திறனை கொடுக்கிறார். ஆனால் சனிக்கிழமையின் தாக்கத்தால் மனம் அலைபாய்ந்தால் ஒரு சிறிய விஷயம் கூட வாக்குவாதமாக மாறக்கூடும். சன்னிதானத்தை கடைபிடிக்கவும் யாருடனும் மோதுவதை தவிர்க்கவும். மூன்றாவது, திட்டமிடாமல் செலவு அல்லது முதலீடு செய்யாதீர்கள். வியாகாத யோகம் இரவில் செயல்படும். இது ஒழுங்கின்மை மற்றும் அவசரத்தை அதிகரிக்கும். எந்தவிதமான ஆபத்தான முதலீட்டையோ அல்லது விரைவான லாபத்தையோ இன்று எதிர்பார்க்காதீர்கள். இல்லையெனிலோ நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நான்காம், சோம்பல் அல்லது கவனக்குறைவுடன் செயல்படாதீர்கள். சனிக்கிழமையன்று சனியின் ஆற்றல் கர்மாவை மையமாக கொண்டது. இன்று நீங்கள் வேலையை தள்ளி போட்டால் அல்லது பொறுப்பற்ற முறையில் நடந்து கொண்டால் எதிர்காலத்தில் தடைகள் ஏற்படலாம். இன்று சுறுசுறுப்பாகவும் கவனமாகவும் இருப்பதுதான் சிறந்த பரிகாரம். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக கலவையான பலன்களை தந்தாலும் திட்டமிட்ட முயற்சிகளுக்கு லாபகரமாக இருக்கும். சந்திரன் கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். இது செல்வம், முதலீடு மற்றும் நீண்டகால திட்டங்களில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. நீங்கள் ஏதேனும் புதிய திட்டம், முதலீடு அல்லது வணிக கூட்டாண்மைக்கு திட்டமிட்டிருந்தால் நாளின் இரண்டாம் பகுதி மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் மிகவும் உகந்ததாக இருக்கும். மறுபடியும் ஏனெனில் அந்த நேரத்தில் வணிஜ கரணம் மற்றும் துருவ யோகம் ஆகியவற்றின் தாக்கம் நிலையான லாபம் மற்றும் பாதுகாப்பான முடிவுகளுக்கு சாதகமாக இருக்கும். என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, முதலீடு அல்லது நிதி திட்டமிடல். இன்று நீண்ட கால முதலீடு அல்லது சேமிப்பு திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். கும்பத்தில் சந்திரன் இருப்பது புத்திசாலித்தனத்தையும் புதுமையான சிந்தனையையும் தருகிறது. இதன் மூலம் நீங்கள் புதிய வருமான ஆதாரங்களை கண்டு கண்டறியலாம். இரண்டாவது, கடன் அல்லது பாக்கி விஷயங்களை தீர்த்தல். ஏதேனும் பழைய கடனை திருப்பி திருப்பிச் செலுத்துது திருப்பி செலுத்தவோ அல்லது கடன் கணக்கை முடிக்கவோ நினைத்தால் இன்றைய நாள் அதற்கு சரியானதாக இருக்கும். இது மன மற்றும் பொருளாதார அமைதியை தரும். மூன்றாவது, புதிய வணிக வாய்ப்புகளை பரிசீலித்தல். பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கத்தால் மாலைக்கு பிறகு புதிய வணிக யோசனைகளை பற்றி விவாதிப்பது நன்மை பயக்கும். இந்த நட்சத்திரம் எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை வலுப்படுத்த உதவுகிறது. நான்காவது, பணத்துடன் தொடர்புடைய சுப காரியங்கள். அபிஜித் முகூர்த்தத்தில் லோபத்தோஸ்ட் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு, மதியம் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு புதிய கணக்கு புத்தகத்தை தொடங்குவது, டிஜிட்டல் பேமெண்ட் தளத்தை செயல்படுத்துவது அல்லது ஏதேனும் புதிய கோப்பை தொடங்குவது மங்களகரமானதாக இருக்கும். என்ன செய்யக்கூடாது? ஒன்று, ராகு காலத்தில் காலை ஒன்பது மணி இருபத்து மூன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை எந்த ஒரு நிதி முடிவையோ அல்லது பரிவர்த்தனையையோ செய்யாதீர்கள். சொடித்தீஸ் இந்த நேரத்தில் செய்யப்படும் ஒப்பந்தங்கள் தடைகளையோ அல்லது தாமதத்தையோ ஏற்படுத்தக்கூடும். இரண்டாவது, ஆபத்தான முதலீடுகளை தவிர்க்கவும். வியாகாத யோகத்தின் பிரசன்னத்தால் அவசரமாக எடுக்கப்படும் முதலீட்டு முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக பங்கு சந்தை அல்லது கிரிப்டோ போன்ற துறைகளில் எச்சரிக்கையாக இருங்கள். மூன்றாவது, யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். இன்று கொடுக்கப்பட்ட பணம் தாமதமாக திரும்ப வரலாம் அல்லது சிக்கிக் கொள்ளலாம். ஆஃப்கர் நான்காவது, அதிக நம்பிக்கையுடன் செலவு செய்யாதீர்கள். சனிக்கிழமையின் தாக்கத்தால் இன்று ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் கடைபிடிப்பது அவசியம். இல்லையெனில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும்.